ரொம்ப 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 நன்றி. பேட்ட படம் வந்து உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி அதை இவ்வளோ தூரம் கொண்டாடினதுக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் டீம் சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தலைவரோட பேட்டை இவ்வளோ தூரம் வந்து ஃபேன்ஸ் வந்து கொண்டாடுறத பார்க்கும்போது எனக்கு அஸ் அ ஃபில்ம் மேக்கராகவும் டீமாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நன்றி. All credit goes to the one and only super star தலைவர். தலைவர் படம் எடுக்கிறோன்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் பார்த்தேன் எனக்கு பர்சனலி. பட் அந்த படத்தை வந்து இவ்வளோ தூரம் வந்து ஃபேன்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் அவங்க கொண்டாடுறதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஆக்சுவலி இன்றைக்கி வந்து நாளையோட இருபத்தஞ்சாவது நாள் அது படம் ரிலீஸ் ஆகி இவ்வளோ பெரிய கொண்டாட்டம் வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஃபேன்ஸுக்கு தான் thanks சொல்லணும்.
தலைவருடைய இருபத்தஞ்சாவது கொண்டாட்டம்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய திரைப்படம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகுது, அது இவ்வளோ பெரிய கொண்டாட்டம், இதை எப்படி நினைக்கிறீங்க?
அதான் நான் ஃபேன் ஒரு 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 ரசிகனா, தலைவரோட ரசிகனா நிறையா படங்களோட வெற்றி விழாலையும் இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டியத் டே ஹண்ட்ரட் டே எல்லாம் தேட்டரில் பார்த்துருக்கேன். ஸோ எனக்கு அஸ் அ டிரெக்டராக தலைவர் வச்சு பண்ண படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் டேன்றது ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்டாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு சந்தோஷம்.
சன் பிக்சர்ஸ் இதை ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இது தயாரிப்பு பத்தி ஏதாச்சும் வார்த்தை சொல்லுங்க.
இல்லை, சன் பிக்சர்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய கலாநிதி மாறன் சார் ப்ரொடியூஸ் பண்ண அந்த படம் ரைட் ஃப்ரம் டே ஒன் அவங்க வந்து இந்த படத்துக்கு இந்த படத்தை வந்து மிகப்பெரிய லெவலில் பண்ணணும், மக்கள் கொண்டு போய் சேர்க்கணுன்றதில் வந்து ரொம்ப குறியாக இருந்தாங்க. Thanks to the producers.
அடுத்தது மீண்டும் ரஜினி சாரோட இணைந்து பணியாற்றுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? அடுத்த படம் எப்போ பண்ண போறீங்க? ரஜினி சார் கூட திருப்பி படம் பண்ணுவீங்களா?
அவர் கூட தலைவர் கூட எப்போனாலும் படம் பண்ணுவேன், அது தெரில, தலைவர் தான் டிசைட் பண்ணோம். இல்லை அதான் எல்லா நான் நான் ஏன்னா இப்போ தலைவர் படம் நம்ம பண்ணியிருக்கோம், ஒவ்வொரு ஊராக போய் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கேன். எல்லா ஊர்லேயும் வந்து தலைவர் ஃபேன்ஸ் வந்து கலக்கிட்டு இருக்காங்க. அண்ட் எஸ்பெஷலி இன்றைக்கி வந்து வட சென்னை தலைவர் ரசிகர்கள் வெயிட் காமிச்சிங்க. Thank you. Petta Parak.
நம் தலைவர் பேட்டைக்கு ராஜாவாக இருந்திருக்கிறார். நாளை நம் நாட்டுக்கு சிஎம் தலைவராகவும் சிஎம் ஆகவும் கோட்டைக்கு தலைவராகவும் வருவதில் எந்தவித இதுவும் இல்லை. தலைவர் வருங்கால தலைவர், வருங்கால தலைவர், வருங்கால தலைவர், வருங்கால தலைவர்.
நம் தலைவரின் மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்களும் மகளிர்க்காகவே அனைத்து பாடுகளும் பட்டு மகளிரை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும், மகளிர்களை பலவிதத்தில் நல்வழி காட்ட வேண்டும் என்று உறுதி உள்ளத்தோடு இணைந்து கொண்டு இருக்கிறார். ஏற்கனவே நிறைய தொண்டுகளையும் பெண்களுக்காகவே செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாதிரி ஒரு தருணத்தில் நம் தலைவரும் கோட்டைக்கு சிஎம் ஆக வருவதில் எங்களுக்கு மிக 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 சந்தோஷம். நாங்க கோட்டைக்கு வர வைப்போம், உட்கார வைப்போம். வருங்கால எங்க தலைவர் சிஎம் வாழ்க.
பித்தளைனா காப்பர், சூப்பர் ஸ்டார்னா சூப்பர்.